ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த ஏர்போர்ட்லேருந்து zombies எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா இந்த ஜாம்பிஸை சாப்பிடிக்கிட்ட. என்னடா பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. பட்டர்ஃப்ளை வந்து நம்மளோட கார் மேலே ஏறிச்சு, அதை தான் அப்படி போட்டு வச்சுருக்காங்க. ஒன்றும் நினைக்காதீங்க. ஓ என்ன கைசதி ஆட்டி, என்னடா ஜாம்பிஸ்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வருதி. சரி பைக் எடுத்துட்டு முறுக்கிட்டு போவோம். ட்ரர் அட்டா மாமே டர். ஒரே ஒரு ஜாம்பி மட்டும் ஸோ மாதிரி கைஸ் ஓடி வருது கைஸ். வீட்டுக்குள்ளே ஓடுறா கைப்புள்ளை. என்னடா வீட்டுக்குள்ளே போக மாட்டேங்கிற, ஒழுங்கா போயிடுறா. டேய் டேய் மொட்டை மண்டை அங்கெல்லாம் போகாதடா, செத்துருவாடா. டேய் வேணாண்டா, டேய் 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 ஓடுறா வீட்டுக்குள்ளே ஓடுறா கைப்புள்ள. அப்பாடா எப்படியோ சேவ் பண்ணியாச்சு. பின்னாடி பார்ப்போமா? ஐயோ என்ன டீ என்னடா கொளுத்தி எரிஞ்சிட்டான். என்ன பட்டோனி கொளுத்தி எரிஞ்சிட்டான். என்ன மேஜிக் ப்ரோ, கோஸ்ட் ரைடர் பைக்னா இப்படியா போ? இதெல்லாம் தப்பு ப்ரோ. ஐயோ ஐயோ என்னடா பண்ணுறீங்க? ஐயோ டே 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 என்னடா நான் மாம்சே மம்சே தப்பு செய்யாத மம்சே, விட்டுரு மாம்சே, மம்சே வேணா மாம்சே, மாம்சே ப்ளீஸ் மாம்சே விட்டுரு மாம்சே, மாம்சே. ஏனே ரெண்டு பேர் மட்டை ஆயிட்டாங்க. தண்ணிக்குள்ளே போகிறேன்டா. இப்போ கோஸ்ட் ரைடர்னால் யார் நினைக்கிறேன்? என்ன பட்டோன்னே செத்து போயிட்டாங்க. டப்பாவி இவ்வளோ பெரிய வீக்கு மண்டன்னு எனக்கு தெரியல. இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா முன்னாடியே இடிச்சு தள்ளியிருப்பேனே. தேவையில்லாமல் நம்ம தான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்களேன், தண்ணியில் கூட நம்மளோட பைக் கொளுத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்கள பாருங்க, அவங்களும் மட்டையாகி கிடக்குறாங்க. அதுவும் நெருப்பில் தண்ணி கூட தண்ணியில் கூட அவங்க எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். ஒரு சரியான காமெடி, காமெடியோ காமெடி. என்னம்மா காமெடி. இன்னும் எவனாச்சும் வரானா? வந்த மண்டையிலே டங்குன்னு கொட்டுவேன். ஓடிரி ஓன்ல பட்டக் புட்டக்குன்னு அடி தான் வந்துடுவேன். பாப்பாடுறா தைரியமாக வர்றேன். எல்லாருமே வீக்குன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ இடிக்கிற இடியில் எல்லாருமே செத்து போவோம் பாரு. வாடா வா செத்த பழலாம். என்னடா ஓடி வந்தால் மட்டும் நான் விட்டுருவேன்னு நினச்சியா? சிங்கம் சூர்யாடா, சிங்கம் சூர்யா. வா வர்றான் பாடுறா முறுக்கிட்டு. ம் என்னடா இறங்கிட்டான், தக தகன்னு எறிகிறாங்க. அப்பாவி நம்மளுக்கு ஒன்றுமே ஆகல கைஸ், அவங்களுக்கு மட்டும்தான் நெருப்பில் கத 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 கதன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் போய் ஏறுவோமா? அவ்வளோதான் கைஸ், இன்னையோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. பாய் பாய். எல்லாருமே லைக் பண்ணுங்கள்.